லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அப்பட ஒரு வழியாக கிளம்பியாச்சு சீக்கிரமாக போனால் தான் பஸ்ஸை பிடிக்க முடியும் ஆ என்னது போன குறுக்கால போகுது ஆஹா ஆமாம் என்ன நடு ரோட்டில் நின்று ஏதோ யோசிச்சுக்கிட்டு இருக்க ஒன்றும் இல்லைப்பா ஒன்றும் இல்லாததுக்கு ஏன் நெடுரோட்டில் நின்றுட்டு இருக்க வெளியே கிளம்பி போயிட்டு இருந்தேன் உன் பூனை இல்லை குறுக்க போயிடுச்சு பூனை குறுக்க போனால் போகிற காரியம் விளங்காதுன்னு சொல்லுவாங்க இது பூனைக்கு தெரியுமா பூனைக்கு எப்படிப்பா தெரியும் தெரியாததுனால தானே அது குறுக்க போகுது ஆஹா இவங்கிட்ட பேசி ஜெயிக்க முடியாதியா பூனை வேற இவனோடது ஆமாம் இப்போ என்ன பண்ண போகிற என்ன பண்ணுறது வீட்டுக்கு போயிட்டு ஒரு கிளாஸ் தண்ணி குடிச்சிட்டு கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு மறுபடியும் கிளம்ப வேண்டியதுதான் நீ என்ன காரியத்துக்கு போகிறேன்னு தெரிஞ்சுக்கலாமா காரியத்துக்கு தாம்பா போகிறேன் எம்மா ஏப்பா ஏன்பா அறிகிற என்ன காரியத்துக்கு போகிறேன்னா காரியத்துக்கு தான் போகிறேன்னு என்னையே கலாய்க்கிறியா ஏப்பா நிஜமாகவே நான் காரியத்துக்கு தாம்பா போகிறேன் காரியம்னா என்ன காரியம் அது சொல்லு ஏப்பா பெரிய காரியத்துக்கு போகிறோம்பா போதுமா அப்படி தெளிவாக சொல்ல வேண்டியது தானே ஆமாம் இப்போ என் பூனை குறுக்க போனதுனால அந்த பெரிய காரியத்தில் என்ன மிஸ்டேக் ஆகிடும்னு நினைக்கிற அங்கே ஒன்றும் ஆகாதுப்பா போய் சேர்ற வரைக்கும் நல்லா இருக்கணும்ல பூனை குறுக்க போனால் தடங்கள்னு சொல்லுவாங்க போதுமா அப்போ இன்றைக்கி போகாத நாளைக்கு போ எப்பா காரியம் இன்னைக்குப்பா நாளைக்கு போய் என்ன பண்ணுறது உன் பூனை சும்மா போகலை நின்று என்னை ஒரு பார்வை பார்த்துச்சு பாரு அள்ளூர் தெரிச்சு போச்சு அதுக்கப்புறமா தான் போகுது அது ஆமாம் நீ வர்றது பூனைக்கு தெரியுமா அதை எப்படிப்பா தெரியும் அப்போது நீ எப்படி வரியோ அதே மாதிரி தானே அதுவும் அது வாட்டுக்கு க்ராஸ் பண்ணி போயிருக்கு நீ வேறு ரூட்டில் போக வேண்டியதானே அதுக்காக பூனை குறுக்க வந்தால் சகுனம் சரியில்லை தடங்கள் ஆகிடும் ஏதாவது பிரச்சனையாயிடும்னு எதுக்கு நீயாவே நினச்சிக்கிற ஏப்பா நான் எங்கப்பா நினைக்கிறேன் எல்லாரும் ஆதி காலத்துலேருந்து சொல்லிட்டு வர்றது தான் நானும் இப்போ சொல்கிறேன் மாறவே மாட்டிங்களா ம் எப்போ ஆறுமுகம் நீ வளர்க்குற பூனை வண்டியில் அடிபட்டு கிடக்குதுப்பா என்ன அது அடிபட்டு கிடக்குதா ஏப்பா பூனை அடிபட்டதுக்கு என்ன ஏம்பா அப்படி பார்க்குற எவனோ ஆக்சிடெண்ட் அடித்து போட்டு போயிருக்கான் ஏண்டா பூனை அது பாட்டுக்கு குறுக்க நடந்து போனது உனக்கு சகனும் சரியில்லை அப்படி ஆகிடும் இப்படி ஆயிடும்னு சொல்லி எவ்வளோ ஃபீல் பண்ண இப்போது உன்னை பார்த்துட்டு போன அந்த பூனை ஆக்சிடெண்ட்டில் மாட்டிக்கிச்சு உன்னை பார்த்துட்டு போனதுனால தான் என் பூனைக்கு ஆக்சிடெண்ட் ஆச்சுன்னு சொன்னால் ஒத்துக்குவியா ஏப்பா அதே படிப்பா உன்னை பார்த்ததுனால தான் என் பூனைக்கு சகனம் சரியில்லாமல் போச்சு என்னது என்னை பார்த்துட்டு போனதுனால உன் பூனைக்கு சகனம் சரியில்லாமல் போச்சா ஆமாம் அதுக்கு இப்போ என்னப்பா பண்ண சொல்கிற என்னது என்ன பண்ணணுமா பூனையும் ஒரு உயிர் தான் புரியுதா அதனால் பூனைக்கு ட்ரீட்மெண்ட்டுக்கான மொத்த செலவையும் நீ தான் ஏற்றுக்கிற முதல்ல ஒரு ஐயாயிரம் ரூபா அட்வான்ஸ் கொடு அதுக்கப்புறம் எவ்வளோ கேட்குறாங்கன்னு உங்ககிட்ட சொல்கிறேன் ஐயாயிரமா பூனையை பார்த்தா மனுஷனுக்கு தான் சகுனம் சரியில்லாமல் போகும் ஆனால் இங்கே நம்மளை பார்த்த அந்த பூனைக்கு சகுனம் சரியில்லாமல் போச்சேய்யா ம்